வணக்கம். இது ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது ஜோசியத்தில் சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போது இந்த பதிவில் சரராசியை பற்றி பார்த்துருவோம், அதனுடைய குணாதிசயத்தை பார்த்துருவோம். சரராசினா ஒன்றும் இல்லைங்க, அவங்க வாழ்க்கையில் சரசரன்னு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்கெல்லாம் சரராசியில் பிறந்தவங்க தான். சரராசி அப்படிங்கிறது மேசம், கடகம், துலாம், மகரம். அதே மாதிரி சர லக்கணம் அப்படிங்கிறதும் மேசம், கடகம், துலா, மகரம், இதெல்லாம் சரராசி, சர லக்கணம். இந்த சரராசி சர லக்கணத்தை ராசி லக்கணமாக பெற்றவங்க லக்கணமாக பெற்றவங்க நூறு சதவீதம் துடிப்போடு இருப்பாங்க. துடிப்போடனா சர சரன்னு வாழ்க்கையில் முன்னேறணும், பின்னாடி திரும்பியே பார்க்க மாட்டாங்க, முன்னோக்கி போகிறவங்க அவங்க. எவ்வளோ சடனாக முன்னேறாங்களோ அதே நேரத்தில் சடனாக ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கீழே இறங்கிடுவாங்க. எவ்வளோ உயரத்துக்கு போகிறாங்களோ அதே உயரத்துலேருந்து கீழே இறங்கிடுவாங்க அவங்க. ஏன்னா அந்த சரராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பின்புலத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையும் பயன்படுத்தி முன்னேறத்துக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. பதட்டம் எப்போதும் அவங்க வாழ்க்கையில் பதட்டம் தொற்றிக்கொண்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயமாக தான் இருந்தாலும் பதட்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பதட்டத்தை கொடுத்துரு கொடுக்குறதே இந்த சரராசி தான். ஏன் அப்படின்னா அந்த சரராசிக்கு முதல் வீடாக வர்றதே நம்ம செவ்வாய் பகவான் தான். அவர் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற லெவலில் இருக்கிறவர். இந்த முதல் ராசி மண்டலம் என்ன ஆரம்பிக்குதோ அதுதான் சரராசியோட தன்மையாக இருக்கும். எல்லா ராசி இந்த எல்லா ராசி சரராசி மண்டலத்துக்கும் பாருங்கள். அந்த சரராசிக்காரங்கெல்லாம் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும் பதில் வரும். அதே மாதிரி உங்களோட பேச்சை நிறுத்துறதுக்குள்ளேயும் அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. உங்களோட நீங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயும் அவங்க பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் சரராசி குணாதிசயமாக இருக்குது. சரராசிக்காரங்கள்ட்ட ஒரு வேகம் இருக்கும், எப்படியாச்சும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற துடிப்பு இருக்கும். அதே நேரத்தில் பதட்டம் இருக்கும். இந்த பதட்டத்தை அவங்க குறைச்சிக்கிட்டாக்கா வாழ்க்கை சுகமாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம ஸ்திர ராசியை பற்றி பார்ப்போம். அதுக்கு நீங்கள் இந்த பதிவிலேயே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வச்சிங்க. அடுத்த பதிவு ஸ்திர ராசியை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.